Welcome to Muyarchisei. இனி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, cast away அப்படிங்கிற ஒரு படத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த படம் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு படம்னு சொல்லி நம்ம அந்த cast away படத்தை வந்து சொல்லலாம். ஸோ ரொம்பவே பார்த்திங்கன்னா ஒரு தரமான படம். அதே மாதிரி உங்களுக்கு அந்த சினிமா லவ்வர்ஸாக இருந்தீங்கன்னா, ஒரு ஆக்டிங்கில் ஒரு பெரிய பேஷன் உங்களுக்கு இருந்ததுன்னா, ஸோ நடிப்பு மேலே ஒரு பெரிய ஆர்வம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த படம் வந்து பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு படம் சொல்லி இந்த படத்தை வந்து சொல்லலாம். ஸோ இந்த படத்தோட ஆக்டர் பார்த்தீங்கன்னா டாம் ஹேங்க்ஸ் நடிச்சிருக்காரு. டாம் ஹேங்க்ஸ் வந்து நிறைய நல்ல நல்ல படங்களை வந்து தேடி தேடி நடிப்பார். ஸோ அந்த மாதிரி இந்த படம் வந்து கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு படம் வந்து சொல்லலாம். அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து அந்த படத்தில் வந்து பீக்கில் இருக்கும். பயங்கரமாக வந்து பெர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒரு படத்தோட டோட்டல் ஃபுட்டேஜில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் வந்து ஒரு தனி மனுஷன் மட்டும் இருக்கான். ஸோ நம்ம ஹீரோ மட்டும் இருக்காரு. ஒரு தீவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1500 நாள் வந்து அவர் மாட்டிக்கிறாரு. அந்த தீவில் அவர் எப்படிலாம் கஷ்டப்பட்டார், எப்படிலாம் அந்த தீவுலேருந்து தப்பிச்சு போனார் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட கதை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த படத்தோட கதை என்னங்கிறத நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். ஸோ என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோக் அப்படிங்கிற ஒரு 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 ஆள் இருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா ஃபெட்எக்ஸ் அப்படிங்கிற ஒரு கொரியர் கம்பெனில வந்து வேலை பார்க்குறாரு. அந்த ஃபெட்எக்ஸ் கொரியர் கம்பெனியோட ஒரு லீடு அவர் தான், தலைவர் அவர் தான். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ரிக்டான ஒரு ஆள். ஸோ கொரியர் வந்து நாளைக்கு போகணுன்னா கண்டிப்பாக நாளைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே டைமை கீப் அப் பண்ணக்கூடிய ஒரு ஆளாக இருக்காரு. ஏதாவது ஒரு கொரியர் டிலே ஆச்சுன்னா உடனே அங்கே உள்ளவங்க எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு லெக்சர் கொடுக்குறாரு. ஏன் டிலே ஆச்சு, டிலே ஆகக்கூடாது, நம்ம கரெக்டாக கொரியரை கொடுக்கணும்னு சொல்லி ரொம்பவே ஸ்ட்ரிக்டான ஒரு ஆள், ரொம்ப சின்சியரான ஒரு ஆள். அந்த கம்பெனி ஃபெட்எக்ஸுங்கிற கம்பெனி பெரிய கம்பெனியாக வளர்ந்ததுக்கு பார்த்தீங்கன்னா இவர் தான் ஒரு முக்கியமான ஒரு ஆளாக இருக்காரு. பயங்கர பிஸியான ஒரு ஆள். இவருக்கு பார்த்தீங்கன்னா ஒய்ஃப் இருக்காங்க. இவர் ஒய்ஃப் வந்து ரொம்பவே ஒரு லவ் பண்ணுறாரு. அவங்க ஒய்ஃபும் இவங்க ரொம்பவே லவ் பண்ணுறாங்க. ஆனால் இவருக்கு வந்து வேலையில ரொம்பவே பிஸியாக இருக்கிறதுனால இவர் ஒய்ஃப் கூட பார்த்தீங்கன்னா இவரால் டைமே ஸ்பெண்ட் பண்ண முடியல. ரொம்ப ரேராக தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இந்த கிறிஸ்மஸ் லீவுக்காக மட்டும் தான் பார்த்தீங்கன்னா அவர் ஒய்ஃபை போய் பார்க்க போவாங்க. இவர் பிஸியாக இருக்கிறது அவங்க ஒய்ஃபும் புரிஞ்சுக்கிடுவாங்க. ஸோ புரிஞ்சுக்கிடுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் கூட பார்த்தீங்கன்னா அந்த லவ் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். கிடைக்கக்கூடிய நேரம், ஒய்ஃபோட ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நேரம் ரொம்ப கம்மியான நேரமாக இருந்தாலும் அந்த கம்மியான நேரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள ஒரு நல்ல அட்டாச்மெண்ட் வந்து கிரியேட் ஆகும். நல்ல அட்டாச்மெண்ட் இருக்கும், நல்ல ஒரு லவ் இருக்கும். இவங்க பார்த்தீங்கன்னா இவங்க ஒய்ஃப் கூட போய் அந்த கிறிஸ்மஸ் லீவுக்கு போவாங்க. ஆனால் அங்கேயும் பார்த்தீங்கன்னா இவருக்கு பிஸியான ஒர்க் வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து டெலிவரி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இவர் கிளம்புவார். அப்போ வந்து ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டாலரில் வந்து இவங்களோட ஃபோட்டோ போட்டு கொடுப்பாங்க. அவங்க ஒய்ஃப் வந்து சரி ஹஸ்பண்டை நம்ம விட்டு ஐயோ டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்காரு அப்படின்னு அவர் ஒரு பக்கம் ஃபீலாக இருந்தாலும் அவங்கள புரிஞ்சுக்கிடுவாங்க. அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ கணவன் மனைவி உறவு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா வந்து காமிச்சிருக்காங்க. இவர் பார்த்தீங்கன்னா அந்த சரி அவங்க ஒய்ஃப்ட்ட சொல்லிட்டு வந்து ஒரு ஃப்ளைட்டில் வந்து போவாங்க. அப்படி ஃப்ளைட்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட் வந்து கிராஷ் ஆயிரும். ஃப்ளைட் கிராஷ் ஆனதில் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, இவர் கூட இருந்த அந்த 3-4 கேப்டன்லாம் இருப்பாங்க. அந்த கேப்டன் எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கேயே இறந்து போயிடுவாங்க. இவர் வந்து ஒரு டியூப் மாதிரி ஒன்று வச்சிருப்பாரு. ஒரு சின்ன போட்டு மாதிரி, அங்கே தப்பிக்கிறதுக்கு ஒரு போட் மாதிரி கொடுத்துருப்பாங்க, சேஃப்டி போட்டு. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா இவர் வச்சிருந்த 4-5 கொரியர் மட்டும் தான் இவர் கூட இருக்கும். அதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா இவர் வந்து அந்த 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 கிராஷ்லேருந்து இவர் தப்பிப்பார். தப்பிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு தீவில் போய் மாட்டிக்கிடுவார். அந்த தீவில் பார்த்தீங்கன்னா மனுஷங்களே கிடையாது. ஸோ அந்த தீவு எங்கே இருக்குது அப்படிங்கிறது கூட இவருக்கு தெரியாது. கடலுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த தீவு இருக்கும். ஸோ அந்த தீவில் வந்து முதல்ல ஹெல்ப்னு வந்து எழுதி போடுவார்.
யாருமே பார்த்தீங்கன்னா இவர் பெருசாக கண்டுக்கவே மாட்டாங்க. ஸோ இவர் எங்கே இருக்காங்க, இவர் இறந்துட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிடுவாங்க எல்லாருமே. ஸோ இவரும் பார்த்தீங்கன்னா எப்படியா நம்ம இந்த தீவுலேருந்து வெளியே போயிடணும் வெளியே போயிடணும்னு சொல்லி ரொம்ப ட்ரை பண்ணுவார். ரொம்ப ட்ரை பண்ணுவார். அங்கே ஒரு தென்னை மரம் இருக்கும். அந்த தென்னை மரத்தில் பார்த்தீங்கன்னா இளநீ கீழே விழுகும். அந்த இளநீயில் உள்ள தண்ணி எடுத்து குடிப்பார். ஸோ அது ரொம்பவே புத்திசாலித்தனமாக வந்து பண்ணுவார். ஸோ இப்போ இளநியை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அடித்து உடைக்கும் போது பார்த்தீங்கன்னா தேங்காய் உடஞ்சிரும், தேங்காய் தண்ணி இருக்காது. ஸோ அதனால் இவர் வச்சிருந்த அந்த கொரியரில் ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அந்த கொரியரில் அனுப்பக்கூடிய அந்த ஒரு வாலிபால் இருக்கும், ஒரு ஷூ மாதிரி ஒன்று இருக்கும், ஒரு ஐஸ் ஸ்கேட்டிங் ஷூ மாதிரி இருக்கும். அவர்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் யூஸ் பண்ணி ஒரு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு லேடி ட்ரெஸ் மாதிரி ஒரு வலை மாதிரி ஒரு ட்ரெஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அவர்கிட்ட இருக்க பொருட்களை யூஸ் பண்ணி அந்த தீவுல வந்து அவர் சர்வை பண்ண வந்து ட்ரை பண்ணுவார். அந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து எடுத்திருப்பாங்க. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அந்த அந்த இடம் வந்து செட் ஆகாது, சுத்தமாக செட்டே ஆகாது. ஸோ அவரே பார்த்தீங்கன்னா எப்படியாவது இங்கே தப்பிக்கலாம் தப்பிக்கலாம் நிறைய தடவை ட்ரை பண்ணுவார். திருப்பி அந்த டியூப் எடுத்துலாம் கொண்டு போய் ட்ரை பண்ணுவார். என்ன பண்ணாலும் இவர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபெயிலியர் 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 தான். ஸோ ஆனாலும் பார்த்தீங்கன்னா இவர் தன்னோட விடாமுயற்சி வந்து விடவே மாட்டார். தொடர்ச்சியாக ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அங்குள்ள மீன் நண்டு இதெல்லாம் பிடிச்சிட்டு வந்து சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுவார். இவருக்கு பச்சையாக அவரால் சாப்பிட முடியாது, பச்சையாக சாப்பிட்டா வாமிட் வந்துடும். ஆனால் வயிறு பசிக்கும், வேறு வழி இல்லை. அப்போ என்ன பண்ணணும், நெருப்பு ரெடி பண்ணணும். நெருப்பு ரெடி பண்ணுறதுக்கு அங்கே ஒன்றுமே கிடையாது. ஸோ ஒரு தீவில் என்ன பண்ணுவோம், நெருப்பு ரெடி பண்ணுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஒரு மாடல் உலகம் இருந்தாலும் அவர் வந்து ஒரு தீவில் தனியாக மாட்டிக்கிட்டார் இல்லையா. ஸோ நெருப்பு ரெடி பண்ணுறதுக்கு லைட்டரோ இல்லை எதுவுமே கிடையாது. இப்போ என்ன பண்ணுவார் இவர் வந்து கட்டையை வந்து கீச்சி, நம்ம ஆதி காலத்தில் வந்து ஆதிவாசிகள் பண்ணுவாங்களே அந்த மாதிரி கீச்சி கீச்சி எப்படியாவது நெருப்பு வராதா வராதான்னு ஃபுல்லாக ட்ரை பண்ணிகிட்டே இருப்பார். 2 நாள் 3 நாள் ட்ரை பண்ணுவார். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நெருப்பு வரும். நெருப்பு வந்ததுக்கப்புறம் அவரோட எக்ஸைட்மெண்ட் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அந்த நெருப்பை கண்டுபிடிச்ச முத முதல்ல ஆதிவாசி காலத்தில் மனுஷங்க நெருப்பை கண்டுபிடிச்சுன்னா ஒரு எப்படி எக்ஸைட் ஆயிருப்பாங்களோ அதை அப்படியே ரீக்ரியேட் பண்ணுற மாதிரி இந்த மாடர்ன் உலகத்தில் ஒருத்தன் புதுசாக நெருப்பை கண்டுபிடிச்சி எப்படி ரீக்ரியேட் பண்ணுவான், எப்படி அவன் சந்தோஷப்படுவான் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக வந்து காமிச்சிருப்பாங்க. அதே பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்த கொரியரில் பார்த்தீங்கன்னா ஒரு வாலிபால் வந்து இருக்கும். ஸோ அந்த வாலிபாலில் பார்த்தீங்கன்னா வந்து இவருக்கு வந்து கையில் ஆல்ரெடி ரத்த கரையாக இருக்கும். ஸோ அந்த வாலிபால் எடுக்கும்போது அந்த ரத்தத்தில் வந்து அந்த வாலிபால் மேலே வந்து ரத்தம் வந்துடும். ஸோ அந்த ரத்தத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கண்ணு மூக்கு வாயெல்லாம் போட்டு அந்த வாலிபாலுக்கு வந்து ஒரு பேர் வச்சிருவாரு, வில்சன் அப்படின்னு ஒரு பேர் வச்சிருவாரு. ஸோ இவர் பேர் வச்சுட்டு அந்த வாலிபாலில் வந்து உயிர் இல்லாத ஒரு வாலிபாலாக இருந்தாலும் அதுக்கு உயிர் கொடுத்து அதுக்கு ஒரு பேர் கொடுத்து அதான் தன்னோட கம்பெனியை வந்து மாற்றிக்கிடுவார். கிட்டத்தட்ட தன்னோட பையன் மாதிரி அவர் அதை பார்ப்பார். ஸோ அந்த அந்யூன்யம் பார்த்தீங்கன்னா ஒரு வாலிபாலுக்கும் ஒரு மனுஷனுக்கு இடையில உள்ள அந்த பாசம் கூட ரொம்ப அழகாக வந்து காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சூத்தப்பல் இருந்துகிட்டே இருக்கும். அந்த சூத்தப்பல் இவருக்கு வந்து செட்டே ஆகாது. சூத்தப்பல் வேறு வழியே இல்லைன்னு சொல்லி அந்த சூத்தப்பல்லை எடுத்துருவார். சூத்தப்பல்லை எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா சூத்தப்பல்லை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவார். எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா கட் பண்ண ஒரு 4 வருஷம் கழிச்சு காமிப்பாங்க. அதுக்கப்புறம் 4 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இவர் கிட்டத்தட்ட ஒரு ப்ரொஃபஷனல் ஒரு ஆதிவாசியாகவே மாறிடுவார். இந்த ஒரு சாதாரண அந்த மனுஷன் இல்லாமல் ஒரு ஆதிவாசியாகவே ஃபுல்லாகவே ஒரு ஆதிவாசியாக மாறிடுவார். ஒரு ஆதிவாசியுமே நிறைய தாடியெலாம் வளர்த்துக்கிட்டு அப்பவும் பார்த்தீங்கன்னா அவர் ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பார், ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பார். எப்படியா இங்கே தீவனம் தப்பிக்கணும் தப்பிக்கணும்னு ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பார். ஒரு ஒரு பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை கலரில் ஒரு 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 போர்டு மாதிரி ஒரு ஷீட்டு மாதிரி வந்து வந்து ஒழுகும். ஸோ அதை வச்சு வந்து இவர் வந்து நம்மளே ஒரு சுத்தமாக ஒரு கட்டுமர கப்பல் மாதிரி ரெடி பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஒரு கட்டுமர கப்பல்லாம் ரெடி பண்ணுவார். அதுக்கிடையில பார்த்தீங்கன்னா இவர் வந்து இந்த 4 வருஷத்தில் வந்து ஃபுல்லாகவே அந்த வில்சன் கிட்ட தான் பேசிகிட்டு இருப்பார். அந்த வாலிபால் இருக்கக்கூடிய வில்சன் கிட்ட தான் ஃபுல்லாக பேசிகிட்டே இருப்பார். ஆனாலும் அந்த வில்சன் வந்து அந்த வாலிபால் வந்து ரிப்ளை பண்ணாது. ஆனால் அது எதுவும் ரிப்ளை பண்ணுறான்னு நினச்சி அதுக்கிட்டே திரும்பி அப்படியா அப்படி சொல்றியா அப்படின்னு சொல்லி அந்த வாலிபால் கிட்டே தனியாக பேசிகிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் ஒரு பெருசாக ஒரு கட்டுமரம் மாதிரி ரெடி பண்ணி அங்கேருந்து எப்படியா தப்பிக்கணும்னு ட்ரை பண்ணுவார். அப்படி தப்பிக்கணும்னு ட்ரை பண்ணான்னு பார்த்தீங்கன்னா அந்த தப்பிக்கிற முயற்சியில் வந்து அந்த ஷீட்டும் பறந்துடும். இவரோட பையனை நினச்ச அந்த வில்சனும் பார்த்தீங்கன்னா பறந்து போயிடுவான். அதனால் வந்து தன் பையனை இறந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த கடலுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப ஏக்கத்தோடு அழுவார். ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டயர்டாகி அந்த கட்டுமரத்தில் அப்படியே வந்துட்டு இருக்கும்போது தற்செயலாக ஒரு பெரிய கப்பல் காமிப்பாங்க. அவ்வளோ பெரிய போராட்டம், கிட்டத்தட்ட 4 வருஷம் தனியாக ஒரு தீவில் கஷ்டப்பட்டு அவ்வளோ பெரிய போராட்டத்தை தாண்டி கடைசியாக ஒரு கப்பல் கண்ணில் படும்போதே இவரால் பேசக்கூட முடியாது. அந்த அளவு எனர்ஜியே இல்லாமல் அப்படியே ஒரு மாதிரி சோர்ந்து கிடப்பார். ஸோ கட் பண்ணால் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அவரை ஃப்ளைட்டில் காப்பாற்றிடுவாங்க. ஸோ காப்பாற்றி திருப்பி கொண்டு வருவாங்க. அப்படி கொண்டு வந்தால் இவரை விரும்பக்கூடிய இவர் ரொம்ப உயிருக்கு உயிராக நேசித்த தன்னோட ஒய்ஃபு பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு குழந்தைலாம் பிறந்திருக்கும் இந்த 4 வருஷத்துக்குள்ளார. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா இவர் தீவில் இருக்கும்போது அவர் ஃபுல்லாகவே பார்த்த ஒரு முகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஒய்ஃப் ஃபோட்டோவை தான் வந்து ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே இருப்பார். அது போக பார்த்தீங்கன்னா அந்த வில்சனுங்கிற வாலிபால் கிட்ட வந்து பேசிகிட்டு இருப்பார். இதுதான் அவரோட வாழ்க்கையாகவே இருக்கும் அந்த 4 வருஷத்துக்கு. ஸோ அப்போ அவர் போனதுக்கப்புறம் ஒய்ஃப் வந்து கல்யாணம் ஆயிருக்கும், கல்யாணம் வேறு குழந்தைய அவங்களுக்கு பிறந்திருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃபுக்கும் இவங்க மேலே உள்ள லவ் வந்து சுத்தமாக வந்து குறையாது, அவங்களுக்கும் இவங்க மேலே லவ் வந்து சுத்தமாக குறையாது. அப்போ உள்ள லவ் வந்து இப்போ வரைக்கும் இருக்கும். இந்த 4 வருஷத்தில் ஒவ்வொரு நாளும் அவங்க ஒய்ஃபை பற்றி இவர் நினச்சிட்டு இருக்க மாதிரி அவங்க ஒய்ஃபும் இவங்களை பற்றி இவரை நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. நினச்சி நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த ஃபைனல் சீக்வன்ஸில் பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேரும் சேர்ற மாதிரி காமிக்க முடியாது. ஏன்னா அவங்க ஆல்ரெடி வேற ஒரு கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு குழந்தையே பிறந்திருக்கும். அதனால இவர் நீ வந்து ஒரு ஒய்ஃப் வந்து அவங்க குடும்பத்திலே போய் விட்டுட்டு வந்துடுவார் இவர். ஸோ நீ எங்கே இருந்தாலும் நல்லா இரு அப்படின்னு சொல்லி அவங்க ஒய்ஃப் வந்து அவங்க குடும்பத்திலே விட்டுட்டு இவர் வெளியே வந்துடுவார். ஸோ வெளியே வந்து ஃபைனலாக இந்த படத்தை வந்து முடிக்கிறாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு வீடு காமிப்பாங்க, ஒரு தனியாக இருக்கக்கூடிய வீடு காமிப்பாங்க. ஸோ அது வந்து ஆரம்பத்தில் அந்த வீடு வந்து காமிச்சிருப்பாங்க. அங்கே போய் இவர் வந்து ஒரு கொரியர் போய் இவர்கிட்ட அந்த மாட்டின அந்த கொரியர் போய் பார்த்தீங்கன்னா அங்கே டெலிவரி பண்ணிவிட்டு அப்படி ரிட்டர்ன் வருவார். ஸோ ரொம்ப நல்லா படம்னு சொல்லலாம். ரொம்பவே ஒரு ஃபீல் குட் படம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த படம் பார்க்கலன்னா கண்டிப்பாக பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு படம் சொல்லி நம்ம இந்த cast away படம் சொல்லலாம். இந்த படம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் ஆச்சு. ஸோ இந்த படத்தில் அந்த ஆக்டரோட ஆக்டிங் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா நம்ம சொல்ல முடியாது. ஒரு தனியான தீவில் ஒரு மனுஷன் தான் இருக்கான். அது ஒரு மனுஷனா நம்மளுக்கு படம் பூரா நம்மளை பார்க்க வைக்கிறது பார்த்தீங்கன்னா அப்போ எந்த அளவு ஆக்ட் பண்ணியிருக்காருன்னு பாருங்க. அவர் ஆக்ட் பண்ணுறதாகட்டும், அதை விஷுவலைஸ் பண்ணுறதாகட்டும், அந்த கடலோட அலைகள் இவர் வந்து கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணுவார். அந்த அலை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடவை அடிச்சுட்டே இருக்கும். அந்த கடலோட அலைகள்லாம் பார்த்தீங்கன்னா காமிக்கப்பட்ட அந்த சினிமோட்டோகிராஃபி ஆகட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும் படம். ஸோ இந்த படம் பார்க்கலன்னா கண்டிப்பாக பாருங்கள். அமேசான் பிரைமில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Muyarchiseiக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.